அன்பார்ந்த நெஞ்சங்களே, பரிசுத்த உள்ளங்களே, இயேசுவின் சீடர்களே, தேவனின் சாட்சிகளே, சுடராக வாழ்ந்திடுவோம், அன்பின் சொரூபினம் இயேசுவை போல் ஒன்றாக வாழ்ந்திடுவோம், என்றும் தேவனின் புகழ் பாடுவோம். ஒன்றாக வாழ்ந்திடுவோம், என்றும் தேவனின் புகழ் பாடுவோம். அன்பார்ந்த நெஞ்சங்களே, பரிசுத்த உள்ளங்களே, இயேசுவின் சீடர்களே, தேவனின் சாட்சிகளே. அன்பார்ந்த நெஞ்சங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் நம்முடைய திருமண்டலமாக இந்த வாரம் முழுவதும் தியானிப்பதற்கென்று கொடுக்கப்பட்ட தலைப்பு திருச்சபையிலே அருட்பணிகள், திருமக்களின் அருட்பணிகள். அதிலே முதன்மை வகிப்பது சமாதானத்தை விதைப்பது. சுடராக வாழ வேண்டிய நாம் யாரைப் போல வாழ வேண்டும்? அன்பின் சொரூபியாக இயேசுவை போல் வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது அங்கு ஒரு மனதும் இருக்கும், அன்பு இருக்கும், சமாதானம் இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அந்த வழியை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி வழியை விட்டு விலகினோம்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாதையிலே நம்ம நடக்கலைன்னு அர்த்தம். அப்போஸ்தலர் நடபடிகள் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், நீங்கள் வாசிக்கும் பொழுது 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். அதே அதிகாரம் 15வது வசனத்தில், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு செய்யாதபடி தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது 4 காரியம்: புத்தி சொல்லுங்கள், தேற்றுங்கள், தாங்குங்கள், சாந்தமாயிருங்கள். இந்த தெசலோனிக்க திருச்சபைக்கு முதல் முதலாக பவுலடியார் செல்லும் பொழுது என்ன நடந்துச்சுன்னா, அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். பவுலும் அவரோட ஊழியக்காரரும் அம்போனியா பட்டணத்தை விட்டு கடந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். அங்கு யூதருக்கு ஒரு ஆலயம் இருந்தது. பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடைய சம்பாதித்தான், பிரசங்கித்தான். என்ன பிரசங்கிக்கிறாரு? கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்றும் நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவே என்று காண்பித்து அவரை முன்னுதாரப்படுத்தினான். நான் அறிவிக்கிறது வேறு யாரை பற்றியும் இல்லை, அவர் இயேசு கிறிஸ்து, அவரை போல வாழுங்கன்னு சொல்லும் பொழுது அவர்களில் சிலர் பக்தியுள்ள கிரேக்கர்களில் திரளான ஜனங்கள், அவர்களில் சிலர்னா யூதர்கள். யூதர்கள் எத்தனை பேர் வந்தாங்கன்னா சிலர்னு போட்டிருக்கு, அப்போ ரொம்ப கம்மியான எண்ணிக்கை. ஆனால் பக்தியுள்ள கிரேக்கர் யார் இவங்க? யூதர் அல்லாத ஜென்டைல்ஸ், புறமதத்தினர் ஆவலோடு வர்றாங்க. எப்படி வந்திருக்கிறாங்க? திரளான ஜனங்கள். யூதர்களில் சிலர், ஆனால் யூதர் அல்லாத புறமதத்து மக்களிலிருந்து திரளான ஜனங்கள் கனம் பொருந்திய ஸ்திரீகளில் அநேகரும் விசுவாசித்து பவுலையும் சீலாவையும் சேர்ந்து கொண்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதே அப்போஸ்தலர் 17:5 வாசிக்கும் பொழுது, விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு வீணராகிய சில பொல்லாதவர்களை சேர்த்து கொண்டு கூட்டம் கூடி பட்டணத்தில் அமளியுண்டாக்கி யாசோனுடைய வீட்டை வளைந்து கொண்டு அவர்களை பட்டணத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு வர வகை தேடினார்கள். அங்கே நடத்தினது பார்த்தீங்கன்னா வைராக்கியத்தை எதில்? விசுவாசியாததில், அவிசுவாசத்தில் வைராக்கியம் உள்ளவர்கள், பொல்லாதவர்கள், கூட்டம் கூடினவர்கள், வீட்டை வளைந்து கொண்டவர்கள், அமளி உண்டாக்கினவர்கள், இவர்கள் என்ன பண்ணாங்க? சமாதானத்தை கெடுப்பதற்கு எத்தனித்தார்கள். இதைத்தான் அவர் என்ன சொல்கிறாரு? திருச்சபையிலே இயேசு கிறிஸ்துவை அறியும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் பொழுது அவங்க அவருக்கு பேர் வச்ச அந்த தெசலோனிக்கே பட்டணத்தில் தான் அவங்க என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்து விட்டார்கள். இப்போ தெசலோனிக்கேயில் சபை உண்டாயிடுச்சு. ஒரு சிலரை வைத்து அருமையான சபை. இப்போ விசுவாசியாதவங்களாம் விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? அந்த சபைக்கு சொல்கிறாரு, 1 தெசலோனிக்கர் 5:13 அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன், உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள் சொல்லிட்டு தான் ஏற்கனவே நாம் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள், ஒருவருக்கு ஒருவர் திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்கிறது தான். திருச்சபையும் சரி, குடும்பங்களும் சரி, பணி செய்கிற இடங்களிலும் சரி, எங்கெங்கே ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கிறாரோ அங்கெல்லாம் இயேசுவின் சாயலோடு வாழ்வதற்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு சென்டர் வந்து எதுனா திருச்சபை தான். ஒருவேளை இதில் யாரையும் குறைப்படுத்தியோ இல்லை யாரையும் சார்ந்தோ பாராட்டியோ அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி திருச்சபையில் இருந்தார்னா செயல்படுவாரோ அதுபோல் எல்லாரும் செயல்படுவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வார்த்தை மூலமாய் ஒருவர் ஒருவரை தேற்றிக்கொள்ளுங்கள், புத்தி சொல்லுங்கள், ஒருவர் ஒருவர் தாங்குங்கள், சமாதானமாயிருங்கள், சாந்தமாயிருங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை கொண்டு திருச்சபையில் ஒரு எழுப்புதலை உண்டாக்குவார். இதில் இதுவரை எப்படி இருந்தாலும் சரி, என்னுடைய ஆசையெல்லாம் எல்லாரும் ஒன்றாக இருந்து எல்லா திருச்சபைகளிலும் இன்றைக்கி ஏதோ ஒரு விதத்தில் தாங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட தாங்கள் இல்லாத திருச்சபைகளே இல்லை என்று சொல்லலாம். போகிற இடங்கள்லாம் அப்படி இருக்குது. ஆனால் இது கடைசி காலம், ஆண்டவர் வருகையின் காலம். இந்த நாட்களிலாவது நாம் என்ன பண்ணணும்? சமாதானத்துக்கு ஏற்றவர்களை சிந்தித்தால் நலமாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவரில் ஒரு குறைபாடுகள் இருக்கலாம், குறைபாடு இல்லாத மனிதனே கிடையாது. ஆனால் ஒருவரை ஒரு புத்தி சொல்லி தேற்றிக்கொண்டு நாம் மற்ற உலகத்தில் புறமதத்து மக்கள் மத்தியிலே நம்மை சாட்சியான ஒரு வாழ்க்கை மூலமாக அவர்களை கவர்ந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு பவுலடியார் சுவிசேஷம் சொல்லும் பொழுது சொந்த ஜனம் அவரை விரட்டி அடித்தாங்க, அமளி உண்டாக்குனாங்க. ஆனால் புறமதத்து மக்களோ கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. இன்றைக்கும் நம் சொந்த ஜனமாகிய நாம், அவராலே வேறு பிரிக்கப்பட்ட நாம் ஒன்றிணைவோம், சமாதானத்தோடு கூட உலகத்தை நோக்கி செல்லுவோம். புறமதத்து புதுப்பலிகளை, புறவினத்து புதுப்பலிகளை ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து படைப்போம். அதுவே ஆண்டவர் விரும்புகிற சிறந்த பலி. அதற்கு என்னை நான் தாழ்த்த வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட ஈகோ, பிரெஸ்டீஜ் இவையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் பொழுது எல்லோருடன் ஒப்புரவாக முடியும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இந்த நாள் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிற ஒரு நாளாக அமையட்டும். மற்றவர்கள் நமக்கு எவ்வளவு எதிராக துன்பம் செஞ்சிருந்தாலும் அவர்களை மன்னிப்பது தான் கிறிஸ்துவின் சாயல். மன்னிப்போம், மறப்போம், ஒன்றிணைவோம். திருச்சபையும் குடும்பங்களையும் தேசத்தையும் கிறிஸ்துவுக்காக கட்டி எழுப்புவோம். கர்த்தர் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமேன்.